ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது விளக்கேற்றும் பொழுது கூற வேண்டிய தெய்வீக பதிகங்களும் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களையும் தான். தமிழ் மூதாட்டி ஔவையார் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று கூறுகிறார். இங்கு அவர் அன்னை என்ற தமிழ்ச் சொல்லையும் தந்தை என்பதற்கு பிதா என்ற சம்ஸ்கிருத சொல்லையும் பயன்படுத்தியுள்ளார். ஏனெனில் சிவபெருமான் அகத்தியருக்கு தமிழையும் பாணினி முனிவருக்கு சம்ஸ்கிருதத்தையும் தந்தருளி வையகம் முழுவதும் பரப்ப அருளாசி வழங்கினார் என்பதால் அதனை குறிக்கும் விதமாக அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார். ஆகவே தமிழும் சம்ஸ்கிருதமும் நமது இரு கண்கள். அவை பார்ப்பதற்கு இரண்டாக தெரிந்தாலும் பார்வை என்பது என்னவோ ஒன்றுதான். தமிழும் சம்ஸ்கிருதமும் கூறுகின்ற விழி விழுமியங்களும் ஒன்றுதான். ஆகவேதான் இன்று தமிழ் சம்ஸ்கிருத பதிகங்களையும் ஒன்று சேர என்று பார்க்க இருக்கிறோம். இந்த கார்த்திகை திருநாளில் அனைவரும் அண்ணாமலையாரை வணங்கி நம்மிடமுள்ள ஜாதி, இன, மொழி வேற்றுமை விலக தீபமேற்றுவோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் நீங்க தீபமேற்றுவோம். இவ்வையகம் யாவும் ஒரே குடும்பம் என்ற சிந்தனை பிறக்க தீபமேற்றுவோம். இவ்வையகம் அனைத்தும் வளமுடனும் நலமுடனும் வாழ தீபமேற்றுவோம். அதர்மம் நீங்கி தர்ம நெறி தழைக்க அண்ணாமலையாரை கீழ்கண்ட பதிகங்களையும் ஸ்லோகங்களையும் பாடி குமராலய, விஷ்ணு ஆலய, சர்வாலய தீபமேற்றி வழிபடுவோம். வாருங்கள், இப்பொழுது அந்த பதிகங்களையும் ஸ்லோகங்களையும் பார்ப்போம். விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே. சுபம் கரோது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜ்யோதிர்நமோஸ்துதே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. தீபஜ்யோதிர்பரப்ரஹ்ம தீபஜ்யோதிர்ஜனார்தன தீபோ ஹரது மே பாபம் தீபஜ்யோதிர்நமோஸ்துதே. சோதியே சுடரே சுழலொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தைப் பாதியே பரணே பால் கொல் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் குருந்தம் மேவிய சீரம் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அந்ததுவே என்றருளாயே. அந்தர்ஜோதிர்பகிர்ஜோதிர் பிரத்யக்ஜோதிர்பராத்பரஹ ஜோதிர்ஜோதிர்ஸ்வயம் ஜோதிர் ஆத்மஜோதி சிவோஸ்ம்யஹம். கீட்டா பதங்காः மசகாश्च விருக்ஷாः ஜலே ஸ்தலே யே நிவசந்தி ஜீவாः திருஷ்ட்வா பிரதீபம் ந ச ஜன்ம பாஜாः சுகினः பவந்து ஸ்வபசாஹி விப்ராஹ. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா மிருதங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதன் பொருள், பொய்மையிலிருந்து மெய்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், மரணத்திலிருந்து அழியாமைக்கும் என்னை வழி நடத்திச் செல்வாயாக இறைவா என்று வேண்டுவதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.